Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அப்பா உனக்கு ஒருவரை அடையாளப்படுத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். இந்த உலகத்தில், அதாவது இந்த உலகத்தில் நீ வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற உண்மையாக எப்பொழுதும் உனக்கு உயிர், உனக்கு எப்பொழுது உண்மையாக இருக்க துடிக்கின்ற ஒரு உயிர், இவரை நான் இன்று உனக்கு அடையாளப்படுத்தி விடுகின்றேன். இல்லையென்றால் இனி உன் வாழ்க்கை வீணாகிவிடும். என் அன்பு குழந்தையே, நம்மை சுற்றி இருப்பவர்களும் உண்மையையும் பொய்யையும் கண்டுபிடிக்க தெரியாமல் என் குழந்தை வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி நான் என்ன நடத்தினாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் எதை கொடுத்தாலும் சரி, இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி எந்த விஷயத்தையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் நடத்துகின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு பல நன்மைகளும் இந்த வாழ்க்கையில் நடந்தேறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சாயப்பா நான் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதும் உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதும் இந்த வாழ்க்கையில் நீ நன்கு அறிந்த உண்மைதானே. இந்த சாயப்பா இப்பொழுது உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை சற்று கவனமாக கேள் என்றால் வாழ்க்கை வீணாகிக் கொண்டிருக்கிறது. நம்மை சுற்றி இருப்பவர்கள் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள நினைக்கும் பொழுதே இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் நமக்கு வீணாகிக் கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று யோசித்து யோசித்து உன்னை சுற்றி இருக்கின்ற உண்மைகளை நீ தொலைத்து விட்டாய். சில நல்ல மனிதர்களையும் உன்னுடைய வாழ்க்கையை நீ இழந்து விட்டாய். ஆனால் இந்த நிலையை மாற்ற வேண்டும். இந்த சூழ்நிலையை நிச்சயமாக மாற்றி கொடுக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் நமக்கு உள்ளது உள்ளபடி தெரிந்துவிட்டால் அதன்படி இந்த வாழ்க்கையை நாம் வாழ்ந்து விடுவோம் அல்லவா? அதன்படி இந்த வாழ்க்கையை நாமும் வாழத் தொடங்கி விடுவோம் அல்லவா? அதற்கு தெய்வம்தானே உனக்கு வழிகாட்டி கொடுக்க வேண்டும். அதனால்தான் இந்த சாயப்பா உனக்கு அந்த வழியை காண்பித்து கொடுக்க வந்திருக்கின்றேன். இந்த சாயப்பா உனக்கு அதனை என்னவென்று சொல்லிக் கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கின்ற பொழுதில் எல்லாம் உன் அப்பா முன்னின்று அதனை உனக்கு நடத்தி கொடுக்க தயங்காமல் நிற்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா இருக்கும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர கொடுக்க வேண்டும் என்பதுதானே விதி. அதே நேரத்தில் உன்னை சூழ்ந்து வருகின்ற தீமைகளும் உன்னை விட்டு விலக வேண்டும் என்பதுதானே விதி. இந்த விதியை இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடத்தி கொடுக்க முடிவெடுத்துவிட்டு உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என கொடுத்தாலும் அதையெல்லாம் நீ சரியான புரிதலில் கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த மன நிறைவையும் உன் கைகளில் கொடுக்க வேண்டும்.
என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நடப்பது அத்தனையும் நன்மை நல்வழிப்படுத்தவும் இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையை கொடுக்கவும் தான் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். இந்த நிலையும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சியோடு வாழ வைக்கும். இந்த சூழ்நிலையும் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். ஒவ்வொரு முறை ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி எண்ணி நீ வருத்தப்பட்டதும் வேதனைப்பட்டதும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும். இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் சர்வ நிச்சயமாக உன்னை இந்த சாய்பாபாவின் அன்பினால் மெய் சிலிர்க்க வைக்கும். அதனால் இந்த நேரம் நான் உன்னிடத்தில் சொல்ல வந்த இந்த விஷயத்தினால் சுற்றி இருக்கின்ற உறவுகளில் யார் உன் மீது உண்மையான அன்பு கொண்டு நீ வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் நம் மீது உண்மையான அன்பு கொண்டவர் யார் என்று கேட்டால் நம்முடைய தாயும் தந்தையும் நம்முடைய உடன் பிறந்தவர்களும் என்று சொல்லிவிடலாம். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற இந்த கலியுகத்தில் ஒவ்வொருவருடைய மனநிலையும் வேறு விதமாக இருக்கின்றது. பணம் என்ற ஒன்றுதான் இங்கு யார் மீது அன்பு செலுத்த வேண்டும், யார் நல்ல நிலையில் இருக்கிறார்களோ அவர்கள் மீதுதான் நாம் அத்தனையும் கொடுக்க வேண்டும் என்பது போன்ற ஒரு உணர்வுகளுக்குள் இப்பொழுது இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் சிக்கி தவிக்கின்றார்கள். தான் பெற்ற பிள்ளையாக இருந்தால் என்ன, தன் உடன் பிறந்த உறவுகளாக இருந்தால் என்ன, பணம் இருந்தால் தேடிச் செல்வேன், பணம் இல்லை என்றால் ஒதுங்கிக் கொள்வேன் என்பதுதான் இன்றைய மனிதர்களின் மனநிலையாக இருக்கின்றது. அதனால் இவர்கள் எல்லாம் உன் மீது உண்மையான அன்பு வைத்து எப்பொழுது உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்பதனை எதிர்பார்க்காமல் உன்னை தேடி வருவார்கள் என்று சொன்னால் அதை நான் ஒருபொழுதும் ஒத்துக்கொள்ள மாட்டேன். இந்த சாயப்பா ஒவ்வொரு விஷயத்தையும் என்னவென்று பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று இந்த மனிதர்கள் உனக்கு என்ன செய்கிறார்கள் என்றும் நான் சரியாக கவனிக்கிறேன். அப்படி இருக்கும்பொழுது உனக்காக உயிரை கொடுப்பவர்களும் ஒரு விஷயம் கவனித்து இருக்கின்றாயா? வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களும் உன்னை பெற்றோர்களும் உன்னுடன் பிறந்தவர்களுக்கும் என்று சொன்னால் அதை ஒரு பொழுதும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படியானால் சாயப்பா யாரை பற்றி பேச வந்திருக்கின்றார்? இதையும் தாண்டி நம் மீது உண்மையான அன்பும் நாம் வாழ வேண்டும் என்று நினைப்பதற்கு வேறு யார் இருக்கிறார்கள் என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? உன்னுடைய இந்த யோசனைக்குத்தான் இன்று இந்த சாயப்பா முடிவினை கட்ட வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உண்மையாகவே உனக்கு நல்லதை நடத்த வருவது யார் என்று, இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்க வருவது யார் என்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராமல் நீ ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் சந்திக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் கண்டு உன்னை சுற்றி இருப்பவர்கள் கைகொட்டி சிரிக்கின்றார்கள். உன்னை சுற்றி இருப்பவர்கள் அங்கு நடப்பதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது உனக்கு பிரச்சனைகள் வரும் என்று காத்து கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் நாம் அவ்வளவு சுலபமாக எல்லாம் விட்டுவிட முடியாது. இந்த நேரத்தில்தான் இந்த சாயப்பாவிற்கு சில உண்மைகள் புரிந்தது. எவ்வளவுதான் இவர்கள் உன்னை பார்த்து நீ வாழக்கூடாது, உன் வாழ்க்கை அழிய வேண்டும் என்று நினைத்தாலும் ஒரு சிலர் நீ வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பதனை, உனக்கும் நல்லது நடத்த இவர்கள் நினைக்கிறார்கள் என்பதனை அப்பேற்பட்ட இந்த மனிதர்களை உடனடியாக என் குழந்தையிடம் சொல்லிவிட வேண்டும்.
சாயப்பா எப்படி சந்தோஷப்பட்டேனோ அதுபோல நீயும் இந்த நிலையை உணர்ந்து சந்தோஷப்பட வேண்டும் என்பதனால்தான் இந்த சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நம் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற அத்தனை செய்திகளுமே நமக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை தான் கொடுக்க வேண்டும் என்று நினைக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கை நமக்கு துன்பங்களையும் இந்த விஷயங்கள் கொடுத்து விடுகிறது என்ற ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கை நமக்கு வேதனைகளையும் இவையெல்லாம் கொடுத்து விடுகின்றது. இந்த நிலை கடந்து நாம் எந்த நேரம் நமக்கானது எல்லாம் கிடைக்கும் என்று நம்புகிறோமோ அந்த நேரத்தில்தான் நமக்கும் நல்ல விஷயங்கள் கண்முன்னால் தெய்வம் காண்பித்து கொடுக்கும். நல்ல மனிதர்களையும் நம் கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். அந்த வகையில் இப்பொழுது உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனால் உண்மையாகவே உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு உயிர் இப்பொழுது உன் கண்முன்னால் தெரிய போகின்றது. இவர்களை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ளப் போகின்றாய். இவரின் அடையாளத்தை நான் உனக்கு சொல்கின்றேன். உன்னுடைய உணர்வுகளுக்கு எப்பொழுது மதிப்பு கொடுப்பவர், நீ என்ன சொல்ல வருகிறாய் என்பதனை எப்பொழுதுமே செவி கொடுத்து கேட்பவர், உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் முன்வந்து நிற்பவர், சந்தோஷத்தில் உன்னிடத்தில் பங்கெடுத்து கொள்ளவில்லை என்றாலும் உனக்கு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் ஓடி வந்து அதனை உன்னோடு பங்கெடுத்து கொள்பவர், உன்னுடைய கண்ணீரை கண்டால் தன் கண்கள் கலங்கி நிற்பவர், உனக்கு ஒரு பிரச்சனை என்ற ஒன்று வந்தால் முன்னால் நின்று தட்டி கேட்க துணிபவர். இது மட்டுமா, எந்த நிலையிலும் உனக்கு ஒரு கஷ்டம் வரும்பொழுது பணத்தை பெரிதுபடுத்தாமல் அதை உனக்கு கொடுக்க உதவ நினைக்கின்ற ஒருவர். இப்பேற்பட்ட ஒருவரை என் குழந்தை நீ எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் விட்டுவிடக் கூடாதல்லவா? அப்பேற்பட்ட ஒருவர்தான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கவும் உன் மீது எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நீ வாழ வேண்டும் என்று நினைக்கின்றவராகவும் இருக்கின்றார். இது உன்னை பெற்ற தாய் தந்தையும் இல்லை, உன்னோடு உடன் பிறந்தவர்களும் இல்லை. நீ கொண்ட ஒரு நல்ல நட்பு தான் இப்பொழுது உனக்கு கை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. இந்த நட்பை சில காலமாக நீ பிரிந்திருந்தாலும் இப்பொழுது அவர்களுக்கு உனக்கும் இடையில் இருக்கின்ற பிணைப்பு அதிகமாகிவிட்டது. எந்த சூழ்நிலையிலும் அவரை விட்டு விலக முடியாது என்கின்ற ஒரு நிலை உனக்கு வந்துவிட்டது. ஆரம்பத்தில் புரிதலின்மையினால் இந்த நட்புக்கும் உனக்கும் இடையில் சண்டைகளும் சச்சரவுகளும் இருந்தது. சற்றென்று மனஸ்தாபங்கள் வந்துவிடும். ஆனால் மீண்டும் அது சரியாகிவிடும். ஆனால் இப்பொழுது எல்லாம் பக்குவம் அடைந்த நிலை வந்துவிட்டதல்லவா? எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்து அதற்கு முடிவினை அப்பொழுதே நாம் வைத்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற அளவிற்கு என் குழந்தையின் வாழ்க்கை மாறிவிட்டது. வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளையும் உணர்ந்து உனக்கு என்ன கொடுக்க போகிறோம் என்பதனை நீ தெரிந்து கொண்டு இந்த சாயப்பா சொன்ன விஷயங்களுக்குள் இருக்கின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருப்பதும் உனக்கு நான் கொடுப்பதும் என்றும் என்றென்றும் உன்னை நிச்சயமாக நல்ல சந்தோஷத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். சாயப்பா இருக்கும்பொழுது இந்த வாழ்க்கையில் எதற்கும் என் குழந்தை கலங்கி நிற்க வேண்டிய அவசியமில்லை. இந்த சாயப்பா நான் இருந்து உன் முன்னால் உனக்கு ஒரு விஷயத்தை நடத்தி தரும் பொழுது எக்காரணம் கொண்டும் என் குழந்தை அது இல்லை என்று நீ மறுத்தக்கூடாது. என்ன வாழ்க்கையில் இது போன்ற ஒரு நட்பு இல்லையப்பா என்று நீ சொல்வாயானால் நன்றாக சிந்தித்துப்பார். நட்பு இருந்ததை நீ இழந்து விட்டாயா அல்லது அந்த நட்பு மீண்டும் உன் வாழ்க்கையில் வரப்போகிறதா என்று எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை.
எல்லோருக்கும் கிடைத்து விடுவதில்லை. ஒரு சிலரால் மட்டும்தான் இதையெல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். ஒரு சிலரால் மட்டும்தான் இதையெல்லாம் தன் வாழ்க்கை நடப்பதை என்னவென்று உணர்ந்து கொள்ள முடியும். நல்ல நேரத்தையும் பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் தனக்கான சந்தோஷத்தையும் உணர்ந்து கொள்ள முடியும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நின்றது எல்லாம் போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாமும் இந்த சாய்பாபாவின் அருளால் உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை மட்டுமே உன் கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப் போகின்றது. இந்த சாயப்பா நான் உன்னோடு இருக்கும்பொழுது உனக்கு எதை பற்றிய கவலைகளும் இனி தேவையில்லை. அப்பா சொன்னது போல உனக்கு இனி ஒவ்வொரு நொடியிலும் பேரதிசயங்களும் பெருமகிழ்ச்சியான விஷயங்களும் நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. நீ கனவிலும் நினைக்க முடியாத அளவிற்கு இந்த அப்பா ஒரு நல்ல உறவை உன் கண்முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவேன். இது போன்ற ஒரு அன்பு கிடைக்காமல் ஏங்கி தவித்திருக்கிறாய். நமக்கும் ஆறுதல் சொல்லவும் நம் வாழ்க்கை நடப்பதையெல்லாம் என்னவென்று உணர்த்தவும் நாம் தவறான பாதையில் செல்ல நினைத்தால் நம்மை சரியான பாதைக்கு அழைத்து வரவும் யாரேனும் ஒருவர் நம் வாழ்க்கையில் இருந்து விட மாட்டார்களா என்று ஏக்கம் கொண்டு தவித்த என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானது நிச்சயமாக நிறைவேறும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.